Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப அருமையா இருக்குங்க. இதை வந்து நம்ம செய்து வச்சுக்கிட்டோங்கன்னா ஒரு 2 டேஸ் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. அந்த ப்ரிப்பரேஷனோட நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளா வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப 6-7 வெள்ளை பூண்டை வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க நச்சு கூட வச்சுக்கலாங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்பதான் வந்து நல்லாவே மசிஞ்சு வரும். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் வந்து கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தான் தேவைப்படும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. நான் வந்து இன்னைக்கு வெண்டைக்காய் ரெசிபி தாங்க நம்ம பண்ண போறோம். இது போல வந்து கொஞ்சம் நீல வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இப்போ வந்து இந்த எண்ணெயோட நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லாவே வந்து வதங்கி வந்துடுச்சு. இது போல வந்து வதங்கி வந்த பிறகு நம்ம எண்ணெயிலிருந்து வெண்டைக்காயை எடுத்துடலாங்க. இது போல நீங்க செய்யும் போது வெண்டைக்காயில் வந்து எந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மையும் வராதுங்க. நம்ம 2 நாளைக்கு வச்சிருந்தும் சாப்பிடலாம். எண்ணெய் இல்லாம இது போல வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்ப அதே எண்ணெயில வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அதிகமா சேர்த்துக்கிட்டீங்களா கசப்பு தன்மை வந்துடும். கொஞ்சமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு கடுகு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிட்டு இப்ப இது கூடவே வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்ப வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெண்டைக்காயில இந்த மிளகாய் தூள் மல்லித்தூள் எல்லாம் நல்லா வந்து ஒட்டி வரணுங்க. இது போல வந்து நீங்க ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஹாட் வாட்டர்ல வந்து ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. இப்போ வந்து இது நல்லா வந்து கரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப இந்த புளி கரைசலை இதோட நம்ம சேர்த்துடலாங்க. இந்த திப்பிகள் இல்லாம நம்ம வெறும் புளி கரைசலை வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்னுமே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாங்க. இப்ப மூடி போட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே வந்து வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது புளி காரம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு நீங்கள் வெளியே வச்சிருந்து சாப்பிட்டாலுமே கெட்டு போகாமல் இருக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். அருமையான இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தி குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.